அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லு.
அண்ணா என்ன விஷயத்துக்காக கால் பண்ணேன் அப்படின்னா, ஆ, ஆளூர் ஷானவாஸ் வந்து நான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட ப படுகொலையை பத்தி ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புலண்ணா. அந்த பேட்டியில என்ன சொல்றாப்புல அப்படின்னா, மாயாவதி முதல்வராக இருந்த அந்த மாநில மா- மாநிலத்திலே வந்து தலித்து மக்கள் படுகொலையை தடுத்து நிறுத்த முடியல, திமுக ஆட்சியிலும் தடுத்து நிறுத்த முடியாது, ஆஹ் ம- திருமாவளவனே முதல்வராக வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல. ஏ, அதான் நான் உங்க அண்ணனுடைய கருத்துக்களை கேட்கறதுக்காக தானே ஃபோன் பண்ணேன். நீங்க அவங்களுக்கு என்ன செய்தி எதுவும் கொடுக்குறீங்களாண்ணா?
ஆமா, ஆளூர் ஷானவாசன் தான் யாரு?
ஒரு முஸ்லீம்ண்ணா.
முஸ்லிம் என்னவா இருக்காரு?
முஸ்லீம் விசிகே கட்சியில ஒரு பொறுப்புல ஏதோ இருக்காப்புலண்ணா.
சரி, அந்த எம்எல்ஏவா இருக்கிற அந்த தம்பியா?
ஆ ஆ, அந்த தம்பி அவர் தானா? அவர்.
அந்த பையனா? ரைட். அந்த பையனுக்கு ஒரு ஒரு முதிர்ச்சியான ஒரு அறிவு அந்த பையனுக்கு கிடையாது.
சரிங்கண்ணா.
அரசியல்னா என்ன, அரசுனா என்ன, அரசுல இருக்கக்கூடிய நிர்வாக அமைப்புகள்னா என்ன, அரசு இயந்திரங்கள்னா என்னன்ற புரிதல் இருந்துச்சுனாக்க இந்த மாதிரியான ஆஹ் புரிதலற்று அறிவின்மை அடிப்படையில பேசுறத நிறுத்தியிருப்பார்.
நிச்சயமாண்ணா.
ஏன்னாக்க அரசனுடைய ஒரு துறை தான் காவல்துறை.
கண்டிப்பாண்ணா.
அரசை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த அரச அரசு நிர்வாக அமைப்பை உருவாக்குது.
சரிங்கண்ணா.
அந்த நிர்வாக அமைப்பு தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
காவல்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், நிதித்துறையா இருக்கட்டும், ஆஹ் அதாவது அனைத்து துறைகளையும் அரசு உருவாக்கல, அது ஏற்கனவே இருந்தது. அந்த சிஸ்டம் அப்படியே இருந்துச்சு. அந்த சிஸ்டத்தை வர்றவங்க வந்து நிர்வாகம் செய்வாங்க. என்ன அப்படி இருக்கும் பட்சத்துல காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்னவென்று சொன்னால், காவல்துறையினுடைய காவல் பணி எப்படி இருக்கணும் அப்படின்னு சட்டம் இந்திய அரசியல் சாசனம் சொல்லப்படுது அப்படின்னா, வரும் முன் காப்பதுதான் காவல்துறையினுடைய பணி.
சரிங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
அது பணி கிடையாது, அது கடமை.
சரிங்கண்ணா.
இந்த கடமை உணர்வு பற்றி, இந்த அரசியல் சாசன அறிவு பற்றி அந்த தம்பி, அந்த பையன் பேர் என்ன, ஆளூர் ஷானவாஸ்ன்ற அந்த தம்பிக்கு தெரிஞ்சிருந்தாக்க இந்த மாதிரியான ஒரு புரிதல் இல்லாம பேசக்கூடிய ஒரு அறிவற்ற பேச்சை அவர் பேசியிருக்க மாட்டாரு.
கண்டிப்பாண்ணா.
இததான் திருமாவளவனும் சொல்றாரு.
சரிங்க.
ஆளூர் ஷானவாஸ் சொன்ன கருத்து தான் திருமாவளவனும் ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
சரிங்கண்ணா.
அப்போ கட்சியிலே எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருக்கிறாங்க.
ம். சரிங்கண்ணா.
என்ன, நம்ம அவர் அறிவில்லைன்னு சொல்ல முடியாது.
சரிங்க.
இருந்தாலும் இந்த மாதிரி பேசுறது வந்து அப்படிதான் நமக்கு தோணுது.
இல்லண்ணா அது அப்படி ம்.
சின்ன பையன் பேசுறான் அப்படின்னாக்க பெரியவரும் அதே மாதிரி பேசக்கூடாதுல்ல.
கண்டிப்பாண்ணா.
அப்படி இருக்கும்பொழுது வருமுன் காப்பது அப்படின்னாக்க, ஒரு கொலை நடக்குதுன்னா கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு புலனாய்வு செய்து உளவுத்துறையை வச்சு அதை வந்து தடுப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை, ஒரு காவல்துறையினோட வேலை.
கண்டிப்பாண்ணா. ம். கண்டிப்பாண்ணா.
என்ன, அதாவது காவல்துறை வந்து யார்கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னாக்க, அரசாங்கத்திட்ட இருந்து சம்பளம் வாங்கல, மக்களுடைய வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க.
சரிங்கண்ணா. ம். கண்டிப்பாண்ணா.
ஏதோ திமுக கோபாலபுரத்துல இருந்து அறிவாலயத்துல இருந்து எடுத்துட்டு வந்து பட்டுவாடா பண்ணல காவல்துறைக்கு
ம். சரிங்கண்ணா.
சம்பளங்களை. மக்கள் வரி பணத்துல அந்த சம்பளங்கள் போய் சேருது. யாருக்கு? ஒவ்வொரு துறைக்கும். அதுல காவல்துறை ஒண்ணு.
கண்டிப்பாண்ணா.
அந்த மக்கள் வரி பணம் அப்படின்னாக்க பறையர்களும் வரி கட்டுறாங்க.
நிச்சயமாண்ணா.
என்ன பறையர்களும் வரி கட்டுறாங்க.
கண்டிப்பாண்ணா.
என்ன பறையர்களுக்கு என்ன வரி இல்லாத ஆஹ் இனாமாவா எல்லாமே கொடுக்குறாங்க?
இல்லண்ணா. எல்லாரும்
பறையர்கள் வரி கட்டிய பணத்துலதான் இந்த அரசாங்கம் நடக்கிறது.
கண்டிப்பாண்ணா.
இப்போ அந்த அரசாங்கம் நடக்கிறது அப்படின்னா அந்த பறையர்களுக்குரிய பாதுகாப்பை என்ன பண்ணணும்? இந்த அரசு உறுதி செய்யணும்.
உறுதி பண்ண சரிங்கண்ணா.
அப்படி உறுதி செய்யறதுக்கு துப்பும் திராணியும் இல்லைன்னாக்க நீங்க அரசே நடத்த வேண்டாம்.
ம். சரிங்க.
இது வந்து சொல்வது போல திமுகவுக்கு அந்த திராணி இல்லாம இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த திராணி இருக்கலாம் இல்லாம இருக்கலாம். ஆனா நாம என்ன சொல்ல வரோம்னாக்க, அரசாட்சி எங்கள்கிட்ட கொடு,
கண்டிப்பா. நாம பார்ப்போம். கண்டிப்பாண்ணா.
நாங்க நடத்துறோம். அந்த அரசாட்சியில ஏதாவது கொலை நடந்துச்சுன்னா என்னை கேளு.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
சோழர் ஆட்சியில இதே சாதி அமைப்பு இருந்துச்சு. சாதி ரீதியான படுகொலைகளை, சாதி ரீதியான கலவரங்களை எந்த ஆவணங்களையும் எடுக்க முடியாது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாதி இருந்துச்சு தம்பி. ஹலோ, கேக்குதா?
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. கேட்குதுண்ணா, கேட்குது. சொல்லுங்கண்ணா.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சாதிகள் இருந்துச்சு. சாதிகள் அது அதனுடைய வேலையை செஞ்சிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு சாதிக்குரிய மரியாதை கொடுத்துட்டு இருந்துச்சு. இவங்க சொல்லக்கூடிய அதே சனாதன சோகால்டு சனாதன ஆஹ் சித்தாந்தம் இருக்குல்ல, அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில ஆட்சி செஞ்சாங்க சோழர்கள்.
கண்டிப்பாண்ணா.
அப்ப சனாதன அடிப்படையில் ஒரு அரசு நட நடத்தப்படும் பொழுது, நிர்வகிக்கப்படும் பொழுது சாதி ரீதியான பிரச்சனைகளே இல்லையே.
இல்லண்ணா. ம்.
சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, ஆஹ் ஆஹ் கடவுள் மறுப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போதுதான், புரட்சி என்ற விஷயம் வரும்போதுதான் இங்க கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் கொடூரமான படுகொலைகளும் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாண்ணா.
அப்போ பிரச்சனை வந்து உங்களுடைய சிந்தனையிலையா, இல்ல உங்களுடைய இயலாமையிலையா, இல்ல உங்களுடைய திறனற்ற ஆட்சி முறையிலையா?
கண்டிப்பாண்ணா. அப்படித்தாண்ணா பார்க்கணும்.
எல்லாமே நீங்க தவறு தவறா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
நிச்சயமா.
உங்களுக்கு நிர்வாகம் செய்ய தெரியல, ஆட்சி செய்ய தெரியல. நீங்க கூட்டணியில இருக்கின்றதுனால இந்த கதையை நீங்க இப்ப பேசிட்டு இருக்கீங்க. ஏன் இதே திமுக அதிமுக ஆட்சியில இதே கதையை சொல்லிட்டு நீங்க வீட்டுக்கு போய் இப்ப வேலையை பார்த்திருக்க வேண்டியதுதானே? திருமாவளவன் அந்த பையன் அவன் பேர் என்ன, ஆளூர் ஷானவாசன் தான் கேட்கிறேன்.
ஆளூர் ஷானவாஸ். ம்.
என்ன இதே பிரச்சனையை வந்து ஒரு முஸ்லீம் கொல்லப்படும் போது இந்த இந்த கதையை விடுவான் அவன்?
அல்லாஹு அக்பர்ன்னு பொங்கி கு- குதிச்சிருப்பாங்க. நாரா நாடாளுமன்றத்துல போய் கூவிருப்பாங்க.
இல்ல, முஸ்லிம்கள், ஆமா முஸ்லிம்கள் படுகொலை செய் யாரு கொல்லப்பட்டாலும் அது கண்டனத்துக்குரியதுதான்.
சரிங்க.
அதை நம்ம வந்து வரவேற்க போறது இல்ல, அதை வந்து சந்தோஷப்பட போறது கிடையாது.
கண்டிப்பா. சரிங்கண்ணா.
முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாலும் அந்த உயிர் உயிர் தான். நான் என்ன சொல்றேன்னா, பறையர்கள் கொல்லப்படும் பொழுது, எஸ்சி மக்கள் கொல்லப்படும் பொழுது மட்டுமே இந்த வியாக்கானம் பேசுற இந்த அயோக்கிய கும்பலுக்கு, முஸ்லிம்கள் கொல்லப்படும் பொழுது மட்டும் ஏன் கத்துறீங்க, கதறீங்க?
ஆமாண்ணா.
இங்க இந்தியால கொல்லப்படக்கூடிய முஸ்லிம்களுக்கும் நீங்க
கண்டிப்பா. இங்க குரல் குடுக்குறான்.
குரல் கொடுக்கலாம்.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க? கியூபால நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க இங்க இருந்து குரல் கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில இங்க இருந்து ஒப்பாரி வைக்கிறீங்க. ஏன் ஒப்பாரி வைக்கிற?
கண்டிப்பாண்ணா.
சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது இல்ல உன்னால? உனக்கு பந்தோபஸ்து போடுறான்ல போலீஸ்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
வா போராட்டம் நடத்துற, ஆர்ப்பாட்டம் நடத்துறீல்ல, ஏன் நடத்துற?
கண்டிப்பா.
இஸ்லாமா இஸ்லாமா இருந்தாக்க இஸ்லாமியனா இருந்தாக்க கொள்ளதான் செய்வாங்கன்னு ஓடி வீட்டுக்குள்ளார படுத்துக்க வேண்டியதானே.
ம்.
இது அயோக்கியத்தனமான பேச்சு. இது வந்து இதெல்லாம் வந்து சாதி ரீதியாக சாதி வெறியின் அடிப்படையில பேசக்கூடிய பேச்சு.
நிச்சயமாண்ணா.
என்ன, பறையர் கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டானாக்க, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் அப்படின்னாக்க ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீ கண்டனம் தான் தெரிவிக்கணும். அதுக்கான நீதி விசாரணை பத்தி தான் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு. அப்படிதான் கொல்லப்படுவாங்க, வேற வழி இல்லைன்னு சொல்றதுக்கு நீ மயிர ஏதாவது சொல்லிட போற தம்பி. கெட்ட கெட்ட வார்த்தையா வருது.
கண்டிப்பா.
நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
இல்லண்ணா, இவங்க எல்லாம் வந்து இல்லண்ணா, இவங்க குடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது இவங்க உண்மையிலேயே அரசியல்வாதி தானா? இந்த பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உண்மையாவே இங்க உழைக்கிறாங்களா?
நான்
இல்ல புரோக்கர்களா அப்படின்ற சந்தேகம் தானே வருதுண்ணா. அவங்க திராவிட புரோக்கரா ஆயிட்டாங்கண்ணா ஃபுல்லா.
அதான் நான் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன்.
சரிங்கண்ணா.
என்ன அப்படின்னாக்க, பிள்ளையார் பிள்ளையார் சாமி அப்படின்னாக்க அது வட இந்திய கடவுள்னு திருமாவளவன் ஒரு இடத்துல பேசியிருக்காரு.
சரிங்கண்ணா.
அந்த பதிவுல இதை நீ கேட்ட கேள்வியை நான் அதிலே கேட்டிருக்கேன். நீங்க வந்து சமுதாய தலைவராக இல்ல, அரசியல் கட்சியினுடைய தலைவராக இல்ல, மிஷினரிகளுடைய மதமாற்றம் கும்பலுக்கான தலைவராக மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்க.
சரிங்க. ம். கண்டிப்பா. நிச்சயமாண்ணா. ம்.
இதுல வேற எந்த விதமான ஆஹ் ஒரு புரட்சிகர சிந்தனையும் இவங்க வந்து சொல்லப்பட சொல்லல, மக்களுக்கு மக்களுக்கு சொல்லவும் இல்லை, மக்களுக்காக இவங்க செயல்படவும் இல்லை.
கண்டிப்பாண்ணா.
ஆளூர் ஷானவாசுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய தேவை என்ன அப்படின்னாக்க, விசிகாவை வச்சு இந்து மதத்தை எதிர்க்கிறது.
இல்லண்ணா, அதாவது இல்லண்ணா, இப்படி பாருங்கண்ணா.
விசிகாவை வச்சு
அதாவதுண்ணா, ஒரே ஒரு நபர் ஒரு முஸ்லீம் ஒரு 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 அதிகபட்சம் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆயிரம் பேர் முஸ்லீம் உள்ள இருப்பாங்களா? ஆனா அந்த விசிகா கட்சியில இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு சதவீதம் பறையர்களையும் முஸ்லீமுக்காக போராட வைக்கணும். அதுக்கு தான் அவன் உள்ள இருக்கிறது.
அதை தான் நான் சொல்ல வரேன், இதான் சொல்ல வரேன்.
ஆனா நம்மள அவன் பயன்படுத்திக்கிறவான். நம்மளுக்கு ஒரு இழப்பு வரும்போது நம்மளுக்கு அவன் குரல் கொடுக்க மாட்டான். அவனை நம்ம தொப்புள் கொடி உறவுன்னு தூக்கி கொண்டாடணும்.
இல்லப்பா
ஆனா நம்ம செத்தோம்னா அப்படித்தான் ஜாவாங்கன்னு ஏளனமா பேசுவான். இது எவ்வளவு பெரிய தெனாவட்டா பேசுறான், திமிரா பேசுறான்.
இல்ல
இதெல்லாம் வந்து இந்த மக்கள் பார்த்துக்கிட்டு முட்டாளா இருக்கான்.
உண்மை
அந்த பறையர் சமூகம் வந்து விழிச்சு கொள்ளாம அடி முட்டாளா இருக்கான்றப்பதான் ரொம்ப வேதனையா இருக்குண்ணா.
இல்ல உண்மை. உன்னுடைய ஆதங்கம் நூறு சதவீதம் உண்மையானது. இதுல என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தையை அதுக்குள்ளார பேச வைக்கிறான் அப்படின்னா, நீ தொடர்ந்து ஒரு கருத்துக்குள்ளார நீ தொடர்ந்து போராடிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ அதுவாவே மாறிடுவ.
சரிங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
நல்லா புரியுதா? நீ ஒரு கருத்துக்குள்ளார இருந்துகிட்டு ஒரு கருத்துல உள்வாங்கிட்டு அதுக்காக நீ போராடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுவாகவே மாறிடுவ.
கண்டிப்பா. சரிங்கண்ணா.
அதுதான் அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா.
கண்டிப்பா.
யாருக்கு?
கண்டிப்பா.
விசிகால இருக்கக்கூடிய இந்த பையன் பேர் என்ன, ஏதோ ஒரு பேர் சொல்லு, ஆளூர் ஷானவாஸ்.
ம். ஆளூர் ஷானவாஸ். ஆளூர் ஷானவாஸ்.
அவனுக்கான வேலை இதுதான்.
சரிங்கண்ணா.
ஏன்னா இந்த வேலையை தான் செய்யறதுக்கு அவன் வந்திருக்கிறான் உள்ளார. விடுதலை சிறுத்தைக்கு அவனுக்கு என்ன தம்ம தொடர்பு?
நிச்சயம்.
விடுதலை சிறுத்தையை ஆஹ் ஏதாவது ஒரு மாய ஜாலம் காட்டி அந்த வெளியில சில காசு பணத்தை கொடுத்து இல்ல வெள்ளத்தோலை காட்டி ஒரு விஷயம் ஏதோ ஒண்ணு மயக்கி இவங்க வந்து அரசியல் படுத்த வேலைய அரசியல் படுத்துற வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அரேபிய ஃபண்டு. கண்டிப்பாண்ணா. நிச்சயமாண்ணா.
அதுல வந்து திருமாவளவனும் மயங்கி அதெல்லாம் விழுந்துட்டார்.
கண்டிப்பாண்ணா.
விழுந்த உடனே என்ன ஆகுது, இவங்க தொடர்ந்து அதுக்காக பேசிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா.
இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே முஸ்லீமா மாறிடுவோம்.
நிச்சயமாண்ணா.
மாஸ் கன்வர்ஷனுக்கு இது இது ஒரு பிளாட்ஃபார்ம். எது? விடுதலை சிறுத்தை.
பிளாட்ஃபார்ம். கண்டிப்பாண்ணா.
என்ன, அந்த விடுதலை சிறுத்தையினுடைய தலைவருடைய வேலையும் அதுதான்.
நிச்சயமா.
அதனால நிறைய சம்பாதிக்க முடியுது, இப்ப கட்சியில வந்து கட்சியை நடத்த முடியுது, பதவிகளையே அனுபவிக்க முடியுது.
கண்டிப்பாண்ணா.
ஒரு க ஒரு வேலையில பல வேலைகள் முடியுது.
கண்டிப்பாண்ணா.
அதனால இதெல்லாம் இவங்க வந்து செய்யக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பேச்சு வன்மையான கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு.
கண்டிப்பாண்ணா.
இதை வீர சோழ பறையர் நலச்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இது அயோக்கியத்தனமான பேச்சு.
நன்றி. சரி.
என்ன, இதை வந்து தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நீ முஸ்லீம் நீ சொல்லக்கூடாதுல்ல.
கண்டிப்பாண்ணா.
ஏ, உன் விஷயத்துல நாங்க வந்து தலையிடுறோமா?
இல்லண்ணா. நம்ம விஷயத்துல அவன் தலையிடலாம்.
முஸ்லீம் ஏதாவது கொல்லப்பட்டாங்க, முஸ்லீமா இருந்தாக்க இந்த மாதிரி தாங்க கொல்லப்படுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க,
ம். அப்படின்னு சொல்லணும்லண்ணா. அடுத்து நம்ம முஸ்லீமா இருக்கும்போது நம்ம இதே குரல அப்படித்தான் கொல்லப்படுவாங்கடா, தடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்ல முடியுமாண்ணா? அதிமுக ஆட்சியில, அ பிஜேபி ஆட்சியில அப்படித்தானே கொல்லப்படுவாங்க, அதை தடுக்க முடியாதுடான்னு சொன்னா அவன் சும்மா இருப்பானாண்ணா?
தடுக்க முடியாதுன்னு நம்ம சொல்லுவோமா? சும்மா இருப்பாங்களா?
அதுதான் நம்ம கேள்வி.
நம்ம முதல்ல சொல்லுவோமா? ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்கள்,
ச- சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு மனிதநேயம் மனிதநேயம் மட்டும் நம்ம பேச மாட்டோம்னா, அவன் மனுஷ மனுஷனாவே அவன் அந்த ஸ்டேட்மெண்ட் அவன் கொடுக்கலையாண்ணா? அதான் ரொம்ப வேதனையா இருக்குண்ணா.
அவன் மனுஷனா இருந்தானாக்க அவன் மனுஷனா இருந்தானாக்க அவன் முஸ்லீமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம, ஏன்னா முஸ்லீம் மதத்துல நிறைய விஷயங்கள் வந்து மத ரீதியாவே அவங்க வந்து பயங்கரவாத சிந்தனையை உருவாக்கி தராங்க.
கண்டிப்பாண்ணா.
அது நிறைய விஷயங்கள் பாக்குறோம்.
கண்டிப்பா.
காபீர்களை கொல்லுன்னு சொல்றான் முஸ்லீம்ல.
சரிங்கண்ணா. ம்.
காபீர்களை முஸ்லீம்னாக்க கொல்லு.
சரிங்க.
முஸ்லீம்களோட விஷயம் என்னன்னாக்க காபீர்களை கொல்லு. காபீர்னா என்னன்னாக்கா அல்லாவை ஏற்காதவன். அல்லாவை ஏற்காத அத்தனை பேரும் நீ கொல்லுன்றதா குரானே சொல்லுது.
கண்டிப்பா.
அப்ப மத ரீதியாக ஒரு மத புனிதம் என்று சொல்லக்கூடிய விஷயம் அது எப்படி நல்லது தானே சொல்லி தரணும்.
சரிங்க. வன்முறையை தூண்டக்கூடிய மதம். ம். சரிங்கண்ணா. ஆமாண்ணா.
அப்ப பயங்கரவாத சிந்தனை வந்து அடிப்படையிலிருந்து அவங்களுக்கு போதிக்கப்படுது.
கண்டிப்பாண்ணா.
மனிதநேயமற்ற சிந்தனை அடிப்படையிலிருந்து போதிக்கப்படுது. அதாவது தம்பி, இஸ்லாம் மதம் என்பது அடிப்படையிலேயே அது ஒரு பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் போதிக்கக்கூடிய மதமாகத்தான் உலகம் முழுக்க இருந்து வருது.
சொல்லுங்கண்ணா.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது இவங்க சொல்லக்கூடிய அளவிலான அந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதி அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, உனக்கு என்ன பிடிக்கல, எனக்கு உன்னை பிடிக்கலன்னா நீ என்னை தொடாத, நான் உன்னை தொட மாட்டேன்.
சரிங்கண்ணா.
அது ஒரு நாகரிகமான ஒரு அணுகுமுறை.
சரிங்கண்ணா. ம்.
எனக்கு ஒண்ணு பிடிக்கலையா, நான் உன்னை விட்டுட்டு நான் போயிடுறேன்.
சரிங்கண்ணா. ம்.
எனக்கு என்ன, நீ என்கிட்ட வராத, நான் உங்ககிட்ட வர மாட்டேன். என் வீட்டுக்கு நீ வராத, நான் உன் வீட்டுக்கு வர மாட்டேன்.
சரிங்கண்ணா.
இது ஒரு தீண்டாமையாக கூட வச்சுக்கலாம்னு வச்சுப்போமா. இது பேரு ஒரு பேரு தீண்டாமை, இது பேரு வேற ஏதோ ஒரு இது விஷயம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ம். சரிங்கண்ணா. ம்.
ஆனால் அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அது ஒரு அகிம்சைவாத அணுகுமுறை.
ம்.
எனக்கு பிடிக்கலன்னா நான் உன்னை தொட மாட்டேன், துஷ்டனை கண்டால் தூர விலகு.
சரிங்க. ம். சரிங்கண்ணா.
அது யார் வேணாலும் இருக்கலாம். நம்மளும் அந்த மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கலாம், அவங்க நம்மளை எதிர்க்கக்கூடிய அந்த மனநிலையில இருக்கக்கூடியவர்களும் அந்த நிலைப்பாட்டை எடுக்கலாம். அது அவரவர் உரிமை பொறுத்தது.
சரி. ம். சரிங்கண்ணா.
ஆனா இஸ்லாம் மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய சாதி பிரிவினை என்பது அந்த மதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மக்களை வெடிகுண்டு வைத்து அழிக்கக்கூடிய அளவிலான அந்த ஒரு தீவிரவாத சாதி வெறியை அவர்கள் தொடர்ந்து அரங்கேற்றி வருகிறார்கள்.
சரிங்கண்ணா. ம்.
ரொம்ப முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி இது. புதிய செய்தியாகத்தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். வீர சோழ பல்கலைக்கழகம் இந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.
நிச்சயம். ம். சரிங்கண்ணா.
இதுல என்ன அப்படின்னாக்க, ஒரு மசூதியில வந்து தொழக்கூடிய அந்த இஸ்லாமியர்களை அதே இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒருவன் மத வெறி கொண்டு, சாதி வெறி கொண்டு, பிரிவினைவாத வெறி கொண்டு அந்த மசூதிக்குள்ளார உடம்புல குண்டு கட்டிக்கிட்டு வெடிகுண்டுதாரியாக, அதை தற்கொலை படைதாரியாக அவன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய சொந்த இன மக்களை மிகப்பெரிய அளவுல கொன்று குவிக்கிறான்.
சரிங்க.
ஒரு வெடிகுண்டு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னாக்க ஒரு இருநூறு பேர் செத்து போறாங்க.
ம்.
இந்த பயங்கரவாதத்தை விட இந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய இவங்க இந்து மதம் எந்த இடத்துலயும் வந்து இவனை தொடாத, அவனை பார்க்காத அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம். சரிங்க.
அது ஹியூமன் எரர், மனிதர்களுடைய பிழை.
சரிங்க.
இந்து மதத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பிழை. இந்து மதம் வந்து எந்த இடத்துலயும் தீண்டாமையை கடைபிடி, இவனை வந்து நீ வீட்டுக்குள்ளார சேர்க்காத, பறையனாக்க ஒதுக்கி வை, பள்ளனாக்க வை அப்படின்னு எங்கேயுமே சொல்லல.
நிச்சயமாண்ணா. ம்.
அதை மனிதர்கள் வந்து தவறுதலாக புரிந்து கொண்டு, மனிதர்கள் புரிந்து கொண்டுன்னு கிடையாது, புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் கூட அதுல எந்த விதமான செயல் திட்டமும் இல்லை இந்து மதத்துல.
சரிங்கண்ணா. ம்.
ஒரு மனிதனை அழி, ஒரு மனிதனை பிரிவினைப்படுத்து, ஒரு மனிதனை தள்ளி வை அப்படின்னு சொல்லி சக மனிதர்களை பிரிக்கக்கூடிய எந்த விதமான தீண்டாமை கருத்துக்களையும் இந்து மதம் சொல்லவே இல்லை.
சரிங்கண்ணா.
ஆனா இஸ்லாம் மதம் அப்படி சொல்லுது. எப்படி சொல்லுது அப்படின்னா, காபியர்களை கொல்லு அப்படின்னு சொல்லுது.
சரிங்கண்ணா. ம்.
காபியர்கள் என்றால் அல்லாவை ஏற்காதவர்கள் அனைவரும் காபிர்கள்.
ம்.
இதை யார் சொல்றா? இஸ்லாம் மத குருமார்களோ இல்ல இஸ்லாம் மத போதகர்களோ சொல்லல.
சரிங்க.
இஸ்லாமிய மதத்தின் புனித நூலான குரான்லே சொல்லப்படுது.
சரிங்கண்ணா.
இந்த தகவல் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இந்த அவன் பேர் என்ன, அந்த பையன் பேரு
ஆளூர் ம்.
ஆளூர் ஷானவாஸ் அந்த பையனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த அடிப்படையில இவர்கள் இதை நோக்க வேண்டும்.
சரிங்கண்ணா.
புரியுதா?
சரிங்கண்ணா.
எது எந்த மதம் பயங்கரவாத மதம், எந்த மதம் தீவிரவாத மதம், எந்த மதம் பிரிவினைவாத மதம், எந்த மதம் சாதி வரியை தூண்டக்கூடிய மதம், எந்த மதம் சக மனிதர்களை மனிதர்களாக பார்க்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய மதம், இதை வந்து என்ன பண்ணணும், இவர்கள் தான் புரிஞ்சு கொள்ளணும்.
கண்டிப்பா.
தன்னுடைய சொந்த மக மதத்துல இருக்கக்கூடிய பெண்களை மிகப்பெரிய அடிமைகளாக மாற்றி வைக்கக்கூடிய மதம் இந்த இஸ்லாம் மதம்.
ம்.
நம்ம இஸ்லாம் மதத்தை நம்ம விமர்சிக்கணும்ன்றதுக்காக நம்ம பேசல.
சரி. கண்டிப்பாண்ணா. ம்.
இந்த பையன் பறையர் சமுதாய பிரச்சனைகள்ல ஒரு அயோக்கியத்தனமான, ஒரு தற்குறித்தனமான, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சாதி வெறி கொண்டு ஒரு கருத்தை சொன்னதுனால இந்த பதிவுல நம்ம செய்ய சொல்லக்கூடிய கடமையில நம்ம இருக்கிறோம்.
நிச்சயமாண்ணா. ம்.
அவர்களுக்கு தெரியப்படுத்துறோம்.
கண்டிப்பாண்ணா.
இந்து மதம் எந்த இடத்துலயும் சாதி ரீதியாக பிரிவினை ஏற்படுத்தல, இஸ்லாம் மதம் மாதிரி சாதி ரீதியான ஒரு பயங்கரவாதத்தை எந்த இடத்துலயும் ஏற்படுத்தல.
ம்.
என்ன அப்படி இருக்கும் பொழுது இதை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன யோகிதை இருக்கு?
சரி. நிச்சயமா கிடையாதுண்ணா.
பறையர்களுடைய இறப்புல இவங்க வந்து குளிர் காயிறாங்க.
கண்டிப்பாண்ணா. ம்.
இந்த மதத்துல இருந்து அந்த அங்க போன எங்க நம்ம சமுதாயத்துல இருந்து நம்ம மக்களாக ஒன்னோடு ஒன்னாக தோளோடு தோளாக ஆஹ் ரத்தமும் சதயமாக இருந்த இந்த மக்கள் தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களாக இந்த மாறி இருக்காங்க, மதம் மாறி இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா. ம்.
அவர்களுக்கு வீரசோழ பறையர் சங்கத்தின் சார்பாக முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இவர்கள் அனைவரும் இவர்களுடைய பாரம்பரியமான மதத்தை பின்பற்றி ஆணும் பெண்ணும் சமம் என்று போதித்த ஆகச்சிறந்த இறைவனான புரட்சிகர இறைவனான சிவபெருமானின் வழித்தோன்றலான இந்த மக்கள் மீண்டும் அதே புரட்சிகர கோட்பாட்டில் இந்த மதத்துக்குள்ளார வந்து மீண்டும் இந்த இந்துக்களாக இந்த மக்களுடைய பாரம்பரியமான கலாச்சாரத்தை பண்பாட்டை காப்பாற்றக்கூடிய மக்களாக இவர்கள் திரும்பி வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இதன் மூலமாக நான் முன்வைக்கிறேன் தம்பி.
நன்றிங்கண்ணா. நன்றி.
நன்றி.